நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அழிவை நோக்கி அதிமுக, அடுத்தடுத்த தவறான முடிவெடுத்த எடப்பாடி பழனிசாமி, கதறும் அதிமுக தொண்டர்கள். அதிமுக அழிவை பற்றியும் எடப்பாடி பழனிசாமி தவறான முடிவை பற்றியும் அதிமுக தொண்டருடைய மனநிலை என்ன என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக சில வார்த்தைகள் உங்ககிட்ட சொல்லணுங்க. இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் இவங்களுடன் கூட்டணி பேசாம தள்ளி வைத்து விட்டு அதிமுக தன் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று காத்திருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரே நிலைப்பாடு, பாஜக கூட்டணியில் அதிமுக கிடையாது என்று ஒற்றை நிலைப்பாடுடன் இருந்தார். அவர் ஏன் அந்த நிலைப்பாடு எடுத்தார் என்பதை பற்றி நமக்கு தெரியாது. அந்த நிலைப்பாடு சரியா தவறா என்கின்ற போது அது தவறான முடிவு தான். இன்னைக்கு பாஜக வந்து அதிமுகவுக்காக தவம் இருந்தது. நாளைக்கு பாஜக கூட்டணியில அதிமுக போய் இணைய வேண்டும் என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தவமாய் தவம் இருப்பாரு. அன்னைக்கு பாஜக சொல்லும், அதிமுக கூட்டணி பாஜகவுக்கு எதற்கு, அதிமுக வேண்டாமப்பா, காங்கிரசுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம், தலைவர்களுக்கு தொகுதி கொடுத்து அவங்கள வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நிலை எங்களுக்கு ஏன், அவங்கள எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி நாங்கள் ஏன் தமிழகம் முழுவதும் தூக்கி சுமக்க வேண்டும்? கட்சினா தொண்டர் இருக்கணுமே, அந்த தொண்டர் இல்லாத அதிமுக பாஜகவுக்கு எதுக்கு தேவை? கொடி பிடிப்பதற்கும் கோஷம் போடுவதற்கும் கோட்டர் பிரியாணி கொடுத்தா வாங்கி சாப்பிட்றதுக்கும் ஒரு சில தொண்டர்களாவது இருக்கணுமே இல்லையா? வெறும் தலைவர்கள் மட்டுமே பின்னாடி வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு 8 தொகுதி கொடுத்தா கூட போதும் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வந்து அதிமுக நிற்குது. தேவையில்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரும். ஆனால் பாஜக வேணான்னு சொல்லும். அந்த அளவுக்கு அதிமுக அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் அடுத்தடுத்த தவறான முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னப்பா பாஜக கூட்டணியில அதிமுக சேரல, அதனால அதிமுக அழிந்து விடுமா? ஏற்கனவே பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்கின்ற போது அந்த கூட்டணியில அதிமுக இருப்பது சிறப்பாக இருக்குமா, நீயே சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பாஜக கூட்டணியில அதிமுக இல்லை என்று சொன்ன விஷயம் என்பது கடைசியான தவறான முடிவு. ஆனா பல பிரதான தவறான முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரு. அதை தான் இப்ப பட்டியலிட போறேன். முதல்ல பூவை ஜெகன் அவர்கள், அவரை பத்தி சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர் விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு தவறான முடிவு எடுத்திருக்கின்றார். இது அதிமுகவை கொன்றே விடும். ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலிருந்து பூவை ஜெகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இருக்கிறார். மனிதநேயம் காப்போம் என்று சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்தினார் பூவை ஜெகன் அவர்கள். அந்த மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி போனார். அந்த மாநாட்டில் போய் என்ன பேசினாரு? வருகின்ற வழியெல்லாம் மக்கள் வெள்ளம். இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு பல பேருக்கு தூக்கமே இருக்காது. இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு நான் உறுதியாக சொல்லுவேன், 40-40 அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறப்போகுது. இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பூவை ஜெகன் அவர்கள் தான் அதிமுக கூட்டணியில் இணைந்த முதல் நபர். அடுத்தடுத்த கட்சிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக படையெடுக்க போகுது, அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும் என்று சொன்னார்.
பூவை ஜெகன் அவர்களுடைய மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு இப்படி பேசினவர், பூவை ஜெகன் அவர்களுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்பதை பற்றி புகழ்ந்து பேசினவர், பூவை ஜெகன் அவர்களுக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்கலாமே இல்லையா? அவர் 2021 அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். அதிமுக கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றவர். இன்னைக்கு பட்டியலின சமூக மக்களுடைய அடையாளமாக இருக்கிறார் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். அவருக்கு இணையாக பட்டியலின சமூக மக்களுடைய முகமாக இருப்பது பூவை ஜெகன் அவர்கள். அவருக்கு ஒரு தொகுதி தரலாமே. அவருக்கு ஒரு தொகுதியை தராதது மிகப்பெரிய ஒரு வருத்தம். அதை விட பூவை ஜெகன் அவர்கள் நேற்று சொன்னார் பாருங்க, உண்மையாகவே வந்து மனசே உடைஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணிட்டாரு அப்படின்றது என்னுடைய கருத்து. பூவை ஜெகன் அவர்களிடத்துல தொகுதி தரோம் தரோம் என்று சொல்லிட்டு கடைசி நேரத்தில் திருவள்ளூர் தொகுதியை வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பூவை ஜெகன் அவருடைய செல்வாக்கு எனக்கு தெரிந்து 6-7 மாவட்டங்களில் பெரும்பான்மையாக இருக்குது. பட்டியலின சமூக மக்கள் பூவை ஜெகன் பின்னாடி நிற்கிறாங்க. அதனால தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் கட்சி வச்சு நடத்தக்கூடிய பூவை ஜெகன் அவர்கள் கேவி குப்பத்தில் சீட்டு கொடுத்தா கூட போய் ஒட்டுமொத்தமான நிர்வாகியை கொண்டு போய் களமிறக்கி அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்று எம்எல்ஏ இருக்கிறார். இப்போ பூவை ஜெகன் அவர்களுக்கு தொகுதி ஏன் கொடுக்கல, அது தவறான முடிவு அப்படின்னு ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பூவை ஜெகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டலையில் தான் நிற்க போறார். அப்படி இருக்கும்போது திருவள்ளூர் தனி தொகுதியை கொடுத்தா என்ன? பூவை ஜெகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் 3 தொகுதி கேட்டிருக்காருங்க. 1 திருவள்ளூர், 2 காஞ்சிபுரம், 3 விழுப்புரம். நீங்க காஞ்சிபுரம் விழுப்புரம் தரவில்லை என்றாலும் கூட அவரு கட்சி எங்க வச்சு நடத்துறாரோ திருவள்ளூர்ல கொடுத்துருக்காம இல்லையா? அவருக்கு ஏகப்பட்ட கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பெல்லாம் பார்த்த பிறகு கூட, மாநாட்டெல்லாம் நடத்தி காட்டின அவருடைய செல்வாக்கெல்லாம் பார்த்த பிறகு கூட பூவை ஜெகன் அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒரே ஒரு சீட்டு. பட்டியலின சமூக மக்கள் உங்களை எப்படி நம்பி வாக்கு போடுவாங்க? நெல்லை முபாரக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி கொடுத்துருக்கீங்க. திண்டுக்கல் அவரா எத்தனை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிச்சாரு. பாஜகவுடன் இருக்கின்ற போது நெல்லை முபாரக் போன்றவங்கெல்லாம் திட்டி தீர்த்த மாதிரி பூவை ஜெகன் அவர்கள் திட்டி தீர்த்தாரா? கிடையாது. இல்ல நம்முடைய தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்கீங்களே, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு எப்போ வந்தாரு? தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தரப்போறாங்க பாஜக கூட்டணியில, நமக்கு அந்த இடத்துல இடம் கிடையாது அப்படின்னு சொன்ன பிறகு அதிமுக கூட்டணியில் வந்து இணைஞ்சார். ஆனா எடப்பாடி பழனிசாமியை என்றைக்காவது அவர் ஆதரித்து பேசியிருக்காரா? இப்படி அரசியல் சூழ்நிலை காரணமாக அதிமுகவுடன் வந்து இணைந்த டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் நெல்லை முபாரக் அவர்களுக்கும் தொகுதிகளை ஒதுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பட்டியலின சமூக மக்களுடைய முகமாக இருக்கக்கூடிய பூவை ஜெகன் அவர்களுடைய கட்சிக்கு ஒரு தொகுதி கொடுத்தா என்ன? அப்படி என்ன தேமுதிகவுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறதாக எடப்பாடி பழனிசாமி நம்பிட்டாரு? என்ன கேப்டன் அவர்கள் இறந்து போயிட்டாரு, அந்த அனுதாப அலையானது அதிமுக கூட்டணிக்கு வீசும், நம்முடைய பிரேமலதா விஜயகாந்த் அந்நியார் அவர்களை கூட்டும் போயிட்டு தொகுதி தொகுதியாக அழ வைப்போம், கேப்டன் போயிட்டாருங்களே அப்படின்னு அழ வைப்போம், அந்த அனுதாபமானது அதிமுக கூட்டணிக்கு வலு சேர்க்கும் என்று நினைக்கிறீங்களா? கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்காரன் அடிச்சு விட்டான்?
அவர் இறப்புக்கு எந்த கட்சிக்காரன் காரணம்? அகால மரணம் அடைஞ்சாரு, நோய்வாய்ப்பட்டு இயற்கையாக மரணம் அடைந்தாரு. இப்படி இயற்கையாக மரணம் அடைந்த ஒரு நபரினுடைய அனுதாபம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கா மாறுமா? இல்ல ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்தாரு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்குமா? தேமுதிகவினுடைய செல்வாக்கு என்ன என்பதை பற்றி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. 1503 ஓட்டுகள் தான் வாங்கினாங்க ஒரு இடைத்தேர்தலில். கட்சி கட்டமைப்பு ஈரோடு ரொம்ப பலமாக இருக்குன்னு சொல்லிட்டு கூவுனவங்க ஒரு 5000 ஓட்டு வாங்கியிருக்க கூடாது, 1% ஓட்டு வாங்கியிருக்க கூடாது, 0.1% ஓட்டு கூட வாங்காத தேமுதிகவை கூட்டணியில் வச்சுக்கிட்டு திருவள்ளூரிலும் காஞ்சிபுரத்திலும் செங்கல்பட்டிலையும் விழுப்புரத்திலும் திருவண்ணாமலையிலும் கட்சியை பலமாக வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற பூவை ஜெகன் அவர்களுக்கு ஒரு தொகுதி கொடுத்தா என்ன? அவங்க திருவள்ளூரை கேட்டாங்க, அவ்வளோ செல்வாக்கு உள்ளவங்க. சரி, தேமுதிகவுக்கு திருவள்ளூரை கொடுத்துருக்கீங்க. தேமுதிக கடந்த கால தேர்தலில் எத்தனை தொகுதி வெற்றி பெற்றுது? அதோட தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சியுடைய அங்கீகாரம் கூட கிடையாது. இல்லை திருவள்ளூரில் யாருக்காக அந்த தொகுதியை கொடுத்தீங்க? அங்கே எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்க போகுது சொல்லுங்க. இப்போ பூவை ஜெகன் அவர்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா ரெட்டலை நின்று இருப்பார். பூவை ஜெகன் அவர்கள் வாங்குகின்ற வாக்கு ரெட்டலைக்கான வாக்கா இருக்கும். அப்போ அதிமுகவுடைய செல்வாக்கு உயர்த்தி காட்டும். ஆனால் தேமுதிக கொடுத்துருக்கீங்க, அதுவும் 5 தொகுதி. பூவை ஜெகனுக்கு இருக்கின்ற செல்வாக்கு கூட தேமுதிகவுக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி செய்த மிகப்பெரிய ஒரு தவறு பூவை ஜெகன் அவர்களுக்கு ஒரு தொகுதி தராதது. இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணுவோம். எங்க தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக தொகுதி தரோம் தரோம் என்று பேசிவிட்டு கடைசியில் எடப்பாடி பழனிசாமி ஏமாத்திட்டாரு, முதுகுல குத்திட்டாரு, நாம ஏன் அந்த கட்சியுடன் கூட்டணியில் இருக்கணும், அதனால கூட்டணி விட்டு வெளியே வருவோம் என்று அந்த தொண்டர்கள் எல்லாம் கொதிக்கிறாங்க. நீங்க ஆரம்பத்திலே தொகுதி இல்லைன்னு சொன்னா நாங்கள் ஏமாற்றம் அடைந்திருக்க மாட்டோம், தரம் என்று சொல்லிட்டு கடைசியில் என்ன நடந்தது? 2 நாள் பொறுத்து கூட்டணி விட்டு வெளியேறுவதா இல்லையா என்ற முடிவை நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொல்றாங்க. இதுவே பெரிய பின்னடைவில்லை. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி விஷயத்துல மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணியிருக்கின்றார். அதுதான் எடப்பாடி பழனிசாமி செய்த மிகப்பெரிய ஒரு தவறு. தமிம் அன்சாரி அவரும் ஒரு மாநாடு போட்டார், அதுலயும் எடப்பாடி பழனிசாமி பேசினார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு அவங்களாம் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்தார்கள், சால்வை போட்டாங்க, வாழ்த்து தெரிவித்தார்கள். அதிமுக கூட்டணியில தமிம் அன்சாரி இருப்பாங்க என்று சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறார்? பாஜக கூட்டணி அதிமுக இல்லை என்று சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமியை வாழ்த்தணும் அத்தனை பேரும் இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. அதாவது தமிம் அன்சாரி பாருங்க, ஜவஹர்லாவை பாருங்க, 2 பேரும் எலியும் பூனையா இருக்கிறவங்க, 2 பேரும் அடிச்சுக்கிறவங்க. அந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவர் தமிம் அன்சாரி. ஆனா அதே திமுக கூட்டணிக்கு போய் ஆதரவளிக்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்கும் சரி, இல்ல அவருடைய அணுகுமுறையும் சரி எப்படி இருக்குன்னு பாருங்க. தமிம் அன்சாரி அவர்களை கூட தக்கி வைக்க முடியாதா? நெல்லை முபாரக் அவர்களுக்கு ஒரு தொகுதி கொடுக்குறவங்க தமிம் அன்சாரிக்கு ஒரு தொகுதி கொடுக்கக்கூடாதா? எல்லாரும் ரெட்டலையே தானே நிக்க போறாங்க. உனக்கு என்னையா? இல்ல அதிமுக இருக்கிற அத்தனை பேரும் வந்து எனக்கு தொகுதி கொடு, உனக்கு தொகுதி கொடு அப்படின்னு உங்ககிட்ட போட்டி போட்டாங்களா? இல்ல இவங்களுக்கு தொகுதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய பெரும் தலைகள் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணிச்சா?
இதே ஜெயலலிதா இருந்தா இந்நேரம் அதிமுகவில் எனக்கு தொகுதி வேணும் உனக்கு தொகுதி வேணும் என்று சொல்லிட்டு போட்டி போறவங்க எத்தனை பேர் இருக்கும்? வேட்பாளர் அறிவித்த பிறகு எவ்வளோ அதிருப்திகள் வெளியே வந்திருக்கும். இன்னைக்கு அதிமுகவில் ஏதாவது ஒரு அதிருப்தி இருக்கிறதா? எனக்கு போட்டியிடுறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நேற்று அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு பாத்தீங்களா? ஆண்ட கட்சின்னு சொல்லுவாங்க, அடுத்த கட்சியிலிருந்து ஆட்களை கூட்டின்னு வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க, தேடி பிடிச்சி வேட்பாளரை போட்டிருக்காங்க அப்படின்னார். அதான் உண்மை. கிட்டத்தட்ட 99% புதிய முகங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பு அளிச்சிருக்கின்றார். என்ன காரணம்? பழைய ஆளுங்களுக்கு தெரியும் அதிமுக கூட்டணியை போண்டி ஆகாது, அதுலேயும் வாக்கு வங்கியே இல்லாத தேமுதிகவுக்கு தருகின்ற முக்கியத்துவம், அதுவும் பாமக வர வேண்டிய விஷயத்தை விட்டு கொடுத்து பிடிக்காம பாஜக தள்ளி விட்டது அதிமுக பெரும் தலைகளுக்கே பெரிய அதிருப்தி. எடப்பாடி பழனிசாமி ஆளுமை எப்ப காலியாச்சு தெரியுமா? நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களை 2 முறை போயிட்டு நம்ம CV Shanmugam சந்தித்த பிறகு கூட கடைசியில் கூட்டணி கிடையாது என்று அங்கே போயிட்டாங்க. அப்புறம் என்ன நீ பெரிய ஆளுமை, யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது, எந்த இடத்துல விட்டு கொடுக்கணும் அப்படின்னு தெரியாம தவறான முடிவெடுத்து விட்டு உன் பின்னாடி நின்று ஆதரவளித்தவங்க அத்தனை பேரும் திமுக கூட்டணியிலும் பாஜக கூட்டணிக்கும் போறாங்கன்னா நீங்க எடுக்கின்ற முடிவு அத்தனையும் சூப்பர் முடிவா? அப்படியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று விடுவீர்கள்? இரண்டாவது இன்னொரு பெரிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளர்களை எடப்பாடி பழனிசாமி அணுகுவது. ஆட்சிக்கு வந்ததுலேருந்து முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு துண்டு சீட்டை எழுதி கொடுப்பாங்க, அதை படிப்பார். இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் வாக்குறுதியை வெளியிடுகின்ற பொழுது பத்திரிகையாளர் முன்பாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் நடந்து கொண்ட விஷயம் என்பது ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குதுயா அப்படின்னு வெளிக்காட்டியது. ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுறீங்க, தேர்தல் அறிக்கையினுடைய சிறப்பு அம்சங்களை பத்திரிகையாளர்கள் முன்பு சொல்லணுமா இல்லையா? நேற்று எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர் முன்பாக தேர்தல் அறிக்கை பற்றி பேசுனா தெரியுமா? மக்களை பொறுத்த வரைக்கும் இலவசத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த தேர்தல் வாக்குறுதியில் என்ன இலவசம் தராங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் முத்தாய்ப்பாக தலைப்பு செய்தி மாதிரி முதல்வர் படித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் 133 தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கோம், இந்த புக்கில் இருக்குது, உங்ககிட்ட தந்துடுறோம், நீங்கள் படித்து மக்களிடையே கொண்டு போய் சேருங்களேன். செய்தியாளர்கள் என்ன தலைவலியா இல்லை தலை விதியா? உன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை புக்கை எடுத்து பிரித்து அப்புறம் செய்தியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீ என்ன பண்ணணும்? இதெல்லாம் தாங்க ஹைலைட்டு, இதுதாங்க முக்கியமானது. எங்கள் கொள்கைக்கும் எங்கள் கோட்பாடுக்கும் நாங்கள் வெற்றி பெற்றால் தமிழக மக்களை செய்ய போன்ற விஷயங்கள் இதுதாங்க, இதை மக்களையே கொண்டு போய் சேருங்க, இத்தனை நாளாக மக்கள் வந்து இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் வாக்குறுதியை ஹைலைட் பண்ணி காட்டாம செய்தியாளர்கள் வற்புறுத்தி கேட்குறாங்க, ரெண்டாவது படிச்சு காட்டுங்க, மூணாவது படிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பத்திரிகையாளர்கள் கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி என்ன என்பதை சொல்லிட்டு பிரிச்சு பிரிச்சு படிக்கிறார். இப்படி ஒரு ஆர்கனைசேஷனும் கிடையாது.
ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் ஏம்பா நம்ம தேர்தல் வாக்குறுதியை புத்தகமாக வெளியிடுறோம், எவனும் இவ்வளோ பெரிய புத்தகத்தை வாங்கி படிக்க போகிறது கிடையாது. மக்களுக்கு எப்படிப்பா சேர்க்கறது? என்னப்பா முக்கியமான விஷயம் ஒரு பேப்பரில் கொடுங்கப்பா, நான் பத்திரிகையாளர் முன்னாடி படிச்சிடறேன்ப்பா, அவங்க வந்து மக்களை கொண்டு போய் சேர்த்துருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கணுமா இல்லையா? தேர்தல் வாக்குறுதியை ரெடி பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி இருக்குது. அவங்க என்ன காப்பி ரைட்டு கேட்பாங்க போல இருக்குது. யோ அதிமுக எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை அப்படியே காப்பி அடிச்சுக்கிற குடியா எங்களுக்கு காப்பி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்பாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு அப்படியே இருக்குது. தனித்துவமான அந்த தேர்தல் வாக்குறுதி அதிமுக ஒன்று கூட கிடையாது. என்ன நீங்கள் கட்சி வச்சு நடத்துறீங்க? அதிமுக தேர்தல் வாக்குறுதிகள் கடந்த காலங்களில் பார்த்தீங்களா இல்லையா? வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்க வேண்டும். மொத்தமே வந்து 40 தொகுதிகள் தான். அதில் எத்தனை கட்சி வரும் என்று நன்றாக தெரியும். இருக்கிறது கொஞ்சம் தான். அந்த 33 பேர் பட்டியலை கூட ஒரே நாளில் வெளியிட முடியல. அப்படின்னா என்ன? ஜெயலலிதா மாதிரி நீ நினச்சிட்டு இருக்க, எம்ஜிஆர் மாதிரி நினச்சிட்டு இருக்க, ஆனால் ரெண்டு பேர் மாதிரி நீ செயல்படலையே. ஸோ உன்னுடைய கட்சிக்கு வலு சேர்க்கக்கூடிய கட்சிகளையும் வச்சுக்க மாட்டேன். நீ விருப்பப்பட்டு உனக்கு ஏமா ஜால்ரா போடுவானோ அவனை மட்டுமே கூட்டணியில் வச்சிருப்ப. உனக்கும் கட்சி நடத்த தெரியாது. தொண்டர்களையும் அதிமுக தூக்கி பிடிப்பதற்கான வழியை பார்க்க மாட்டேன். நீயும் கீழே இறங்கி வேலை பார்க்க மாட்டேன். உன் கட்சிக்காரனும் கீழே இறங்கி வேலை பார்க்க மாட்டான். முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களை போயிட்டு பூத் ஏஜென்ட் கிட்ட வந்து நேரடியாக காணொலியில் பேசுறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இவர் பூத் ஏஜென்ட் கிட்ட கூட பேச மாட்டார். மாவட்ட செயலர் கிட்ட தான் ஆகும்னா மாவட்ட செயலர்கள். நீ உன் கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்றால் கிளை செயலாளர்கிட்ட கூட நீ பேசணும். கட்சியை கைப்பற்றி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துல உன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கக்கூடிய எத்தனை கூட்டம் போட்டிருக்க, எத்தனை போராட்டம் நடத்திருக்க? பிரதான எதிர்கட்சியாக அதிமுக காட்டுவதற்கு என்ன பண்ணியிருக்கிற? உனக்கு பின்னாடி 40 வருஷத்துக்கு பின்னாடி அரசியலுக்கு வந்த அண்ணாமலை அரசியல் காலத்தையே கலக்கி இன்னைக்கு திமுகவா பாஜகவா என்ற நிலையை மாற்றிருக்கிறாங்க. கேட்டா மத்தியில் அவங்க ஆளுங்கட்சி, மாநிலத்தில் அவங்க ஆளுங்கட்சி, எதிர்கட்சியாக இருந்து நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கப்சா விடுவீங்க. காக்கா குருவிகள் போன்று உங்களை சுற்றி இருக்கின்ற 4 பேர் கத்துற விஷயங்கள் மட்டும்தான் அதிமுக நினச்சிக்கிட்டு யாரெல்லாம் கூட்டணிக்கு வலு சேர்ப்பாங்களோ அவங்களுக்குலாம் தொகுதி கொடுப்பது கிடையாது, கூட்டணியை வச்சுக்கிறது கிடையாது, அவங்கெல்லாம் விரட்டி அடிப்ப. அப்புறம் அதிமுக எப்படிங்க ஒட்டுமொத்தமாக பலமாக இருக்கும்? அதிமுக கூட்டணியில பாஜக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பாஜக பெற்றிருக்கின்ற வாக்குகள் அத்தனையும் அதிமுக வாக்குகள் அப்படின்னு சொல்லலாம். பாஜகவை அண்டர் எஸ்டிமேட்லேயே வச்சிருக்கலாம் மக்கள் மத்தியில். இவ்வளவுதான் பாஜக செல்வாக்கு தமிழகத்தில் அப்படின்னு வச்சிருக்கலாம். சசிகலாவுக்கு எதிராக, பன்னீர்செல்வத்துக்கு எதிராக, டிடிவி தினகரனுக்கு எதிராக வெற்றி பெற்று விட்டால் அது வெற்றி பெற்றதா? எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கொஞ்சமாக தவறான முடிவெடுத்து ஒட்டுமொத்தமாக அதிமுகவை அழிவுப்பாதைக்கு அழைச்சி சென்றுட்டாரு.
அதோட விருதுநகரில் போயிட்டு வந்து தேமுதிக ஒரு இடத்தை ஒதுக்கியிருக்காரு. விருதுநகரில் எவனோ ஒருத்தன் வந்து விஜய் பிரபாகரன் அவர்கள் போட்டிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தீர்மானம் ஏற்றிட்டாராம். அது டிவிகளில் வந்தது. அந்த செய்தியை வச்சு தேமுதிக எனக்கு விருதுநகர் கொடு, அங்கே எனக்கு ஆதரவு இருக்குது, எங்களுக்கு தீர்மானம் ஏற்றிருக்காங்க, தமிழ்நாட்டில் எங்கேயுமே தீர்மானம் ஏற்றலை, அதனால வட மாவட்டங்களில் தான் கேப்டன் நிற்பார், அந்த இடத்துல கூட எங்களுக்கு ஆதரவு கிடையாது, எங்களுக்கு விருதுநகர் கொடுங்க அப்படிங்கிறாங்க. விருதுநகரில் நாடார்கள் இருக்கின்ற இடம், நாய்க்கர்கள் அங்கே எங்கே இருக்காங்க, அங்கே என்ன ஆதரவு இருக்குது, எதற்காக விருதுநகர் கொடுத்தீங்க? அதனால் எடப்பாடி பழனிசாமி தொகுதியை ஒதுக்குனதும் தப்பு, கூட்டணியை இறுதி செய்ததும் தப்பு. அதனை தாண்டி அரசியல் களத்தில் எல்லாருக்கும் முன்பாக பிரச்சாரத்துக்கு போகாமல் ஆளுங்கட்சி பிரச்சாரத்துக்கு போய் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து விட்ட பிறகு நானும் பொதுக்கூட்டம் பேசினேன், அதுலேயும் பாருங்க முதலமைச்சர் இருக்கிறவர் 17ஆம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுறாரு. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி 15ஆம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுறாரு. அவ்வளோ பெரிய ஆளுமையா, முடியலன்னா கட்சி விட்டு போனோம் ஐயா. இல்லையா உனக்கு பல பேரை சேர்த்துக்கிட்டு பலத்துடன் வந்து களத்தில் நிற்கணும் ஐயா. எதுவுமே தெரியாமல் ஒட்டுமொத்தமாக 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு, நேற்று இந்த தேர்தல் வாக்குறுதியை வெளியிடுகின்ற போதே பார்த்தேன், கீழே நின்று கேட்கின்ற தொண்டர்களை விட மேடை மேலே நின்றுக்கிட்டு புக்கை காட்டினவன் தான் அதிகம். அப்படின்னா அதிமுக காங்கிரஸ் மாதிரி மாறி போயிருக்குது. அழிவை நோக்கி அதிமுக. அத்தனை ஆதாரத்தையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், நீங்கள் தாங்க முடிவு பண்ணும் அதிமுக அழிஞ்சுதா இல்லையான்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கேட்டார்னா தப்பு பண்ணிட்டோம், இனிமே மாற்றுவோம் என்றதுக்காக முயற்சி எடுப்பார். இது அதிமுக தொண்டனுடைய குரலாக எடுத்துக்கலாம். என்ன சொல்றதுங்க? ஏன்னா நாங்கள் தான் பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறோம், எங்களுக்கு தான் அதிமுக பற்றி என்ன பேசுறாங்கன்னு தெரியும். நன்றி.